நாங்க தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்தோம்னா தமிழ்நாட்டுடைய அதாவது ஒரு உரிமை குரல், ஒரு வரையறை வந்து எந்த காலத்திலும் வந்து குறையக்கூடாது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த நிலைப்பாடை நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம். ஒரு நாடகம் தான் இன்னைக்கு வந்து அரங்கேற்றி இருக்காங்க. 5.28% அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தை படி பார்த்தா நமக்கு வந்து 8 சீட்டு குறையும். ஏத்துக்க முடியுமா? மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போலத்தான் இவர்களுடைய அந்த திமுகவும் சரி, இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கமும் சரி. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் முதலமைச்சருடைய தலைமையிலே இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. பொதுவாகவே இந்த delimitation, அதாவது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தொகுதி வரையறை செய்வது, அது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்ய வேண்டும். ஆனால் 2 முறை வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு தொகுதி வந்து மறுவரை செய்யல. அதே போல வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கல. சமீபத்தில் வந்து தொகுதி மறுவரை வந்து 2026ஆம் ஆண்டு பொறுத்தவரையில் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது 2026 39 சீட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற சீட்டு அப்படியே இருக்கும். ஆனால் இப்போது மத்திய அரசு எந்த ஒரு தாக்கீதும் இல்லை. அதே போன்று தொகுதி மறுவரை செய்வதற்கு அதற்குண்டான நிதியும் வந்து ஒதுக்கப்படல. அதாவது மத்திய அரசு எந்த தாக்கீதும் சொல்ல, தொகுதி மறுவரை செய்யல. 2026 வரல இந்த ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணப்படும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு தொகுதி மறுவரை செய்து மக்கள் தொகை கணக்கெடுக்குன்னா 3 வருஷம் ஆகும். 3 வருஷம் ஆகுற சூழ்நிலையில எதுக்கு இந்த அவசரம்? நாங்க தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்தோம்னா தமிழ்நாட்டுடைய அதாவது ஒரு உரிமை குரல், ஒரு வரையறை வந்து எந்த காலத்திலும் வந்து குறையக்கூடாது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த நிலைப்பாடை நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம். அது ஒரு பக்கம். ஏன்னா இந்த உரிமையை வந்து நாங்கள் எந்த காலத்தில் விட மாட்டோம். ஆனால் உரிமையை பற்றி பேசுவதற்கு இந்த திமுக அரசுக்கு, குறிப்பாக முதலமைச்சராக உள்ள ஸ்டாலினுக்கு அதற்குண்டான முகாந்திரம் இருக்கின்றதா இல்லை. ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வந்து தாரை வார்த்தது. கச்சத்தீவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மீனவர் பார்த்தீங்கன்னா திருவோடு ஏந்தி போராடுறாங்க ராமேஸ்வரத்துல. அந்த உரிமை மீட்பதற்கு எந்த நடவடிக்கை இல்லை. அதே போல காவிரி விவகாரத்துல அதே போன்று பாத்தீங்கன்னா வந்து நீட் வந்து ஒரு கையெழுத்திலே நீட்டை ஒழிச்சிருன்னு சொன்னாங்க. அது அது செங்கலை தூக்கிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா தெரிஞ்சாரு. ஆனா நீட்டுக்கு வந்து எந்தவித ஒரு அதை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை இல்லை.
அதே போன்று இருமொழி கொள்கையிலையும் இது போன்ற வந்து ஒரு இரட்டை வேடங்கள், ஒரு நாடகம் தான் இன்னைக்கு வந்து அரங்கேற்றி இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டுல இந்த நேரத்துல மற்ற பிரச்சனைகளையும் கொண்டு வந்து ஏதோ மாநிலத்தை இவர்கள் தான் வந்து முழுமையாக அந்த உரிமைகளை வந்து காப்பாற்றுபவர்கள் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு ஓரங்க நாடகத்தை தான் இன்றைக்கு வந்து அரங்கேற்றிருக்காங்க. மாநிலத்துடைய அந்த நலன் காக்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் எங்களுடைய கருத்தை சொன்னோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டது, அதாவது தமிழ்நாட்டில் தற்போதைய பிரதிநிதித்துவ விகிதாச்சாரமான 7.18 என்பதற்கு குறையாமலும் தற்போதுள்ள 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகை குறைத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் அமையும். அல்லது தற்போதுள்ள மொத்த மக்களவைத் தொகுதிகள் 543 என்பதை மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியின் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மாநிலத்திற்குள்ளவே மக்களவைத் தொகுதியின் எண்ணிக்கை மாறாமல் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. இதனால் மாநிலங்களுக்குள் இடமாறுதல், அதாவது மைக்ரேஷன் போன்ற காரணங்களால் சில தொகுதிகளில் அதிக அளவில் மக்கள் தொகை கூடியுள்ளதால் அவை சீரமைக்க வாய்ப்பு ஏற்படும். This is our stand. இதுதான் எங்களுடைய அந்த நிலைப்பாடு. மற்ற நம்முடைய தமிழ்நாடு பாத்தீங்கன்னா 543 சீட்டு இருக்கிற பட்சத்துல 5.28% அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தை படி பார்த்தா நமக்கு வந்து 8 சீட்டு குறையும். ஏத்துக்க முடியுமா? கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அதே போன்று அவங்க 848 சீட்டை உயர்த்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து விகிதாச்சாரம் அந்த 5.28 கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து 10 சீட்டு தான் வரும். அதாவது 39ல இருந்து 10, 49 சீட்டு வரும். ஆனா 49 சீட்டு வந்தா இதே வந்து யாருக்கு உத்தரப்பிரதேசுக்கு 63 வரும், ராஜஸ்தானுக்கு பீகாருக்கு 39 வரும், மத்திய பிரதேசத்துக்கு 23 வரும், ராஜஸ்தானுக்கு வந்து 25 சீட்டு வரும். ஆனா நமக்கு எவ்வளவு வரும்? 10 தான் வரும். அதனால இந்த நிலையில எங்களுடைய இந்த நிலைப்பாடை எது இருந்தாலும் சரி, 1971 எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கின்படி 7.18 அதை வந்து அது விகிதாச்சாரத்தை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிப்பதன் மூலமா தான் நமக்கு 848 அவங்க உயர்த்தினாலும் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அந்த எண்ணிக்கை உயர்த்தினாலும் சரி, மொத்தம் நமக்கு 61 இடங்கள் கிடைக்கும். எனவே இந்த நிலைப்பாடை நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுவும் வந்து தீர்மானத்திலேயே அதை 2 திருத்தங்களை நாங்க தான் சொன்னோம். அப்ப எந்த அளவுக்கு மாநிலத்தினுடைய உரிமையில இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதை புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரை, அம்மாவோட அரசை பொறுத்தவரை மாநில உரிமையை காப்பாற்றியது. ஆனால் இவர்கள் மாநில உரிமை பற்றி பேசுவதற்கு அந்த முகாந்திரம் கிடையாது. அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லணும்னா, மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போலத்தான் இவர்களுடைய அந்த திமுகவும் சரி, இந்த அரசாங்கமும் சரி.